படுகொலை செய்யப்பட்ட வித்யாவின் 10வது ஆண்டு நினைவு முன்னெடுக்கப்பட்ட கவனயீர்ப்பு போராட்டம். வடமராட்சி கிழக்கு பகுதியில் தொடரும் மண் கடத்தல். பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை வழக்கு நீதிமன்றம் விதித்த தீர்ப்பு.
2015ஆம் ஆண்டு இலங்கையில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்த ஒரு விடயம்தான் புங்குடுதீவு மாணவி வித்யா சிவலோகநாதன் வன்புணர்வுக்கு உட்படுத்தப்பட்டு படுகொலை செய்யப்பட்ட வழக்கு. யாழ்ப்பாணம் புங்குடுதீவை சேர்ந்த பாடசாலை மாணவி சிவலோகநாதன் வித்யா கடந்த 2015ஆம் ஆண்டு மே மாதம் 13ஆம் திகதி காலை 7 மணியளவில் வீட்டிலிருந்து பாடசாலைக்கு சென்ற வேளை கடத்தப்பட்டு வன்புணர்வுக்கு உள்ளாக்கப்பட்டு படுகொலை செய்யப்பட்டார். இந்த சம்பவம் இலங்கை முழுவதும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. நாடளாவிய ரீதியில் மாணவிக்கு நீதி கோரி போராட்டங்கள் பல முன்னெடுக்கப்பட்டன. வழக்கின் ஆரம்ப விசாரணைகள் ஊர்காவற்துறை நீதிமன்றத்தில் நடைபெற்ற போது கொல்லப்பட்ட வித்யாவின் தாயாரை மிரட்டிய குற்றத்திற்காக சுவிஸ்குமாரின் தாயார் போலீசாரினால் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்தார். கொலை சம்பவம் நடைபெற்று சுமார் ஒரு வருடத்தின் பின்னர் கைது செய்யப்பட்டிருந்த பிரதான குற்றவாளியான சுவிஸ்குமாரின் தாயார் 2015ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 18ஆம் திகதி சிறைச்சாலையில் சுகவீனமுற்று மரணமானார். இந்த வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டு இருந்தவர்களில் 7 பேரை குற்றவாளிகளாக இனங்கண்ட யாழ்ப்பாண மேல் நீதிமன்றம் அவர்களுக்கு கடந்த 2017ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 27ஆம் திகதி மரண தண்டனை விதித்து தீர்ப்பளித்தது. மரண தண்டனையோடு 30 ஆண்டுகளுக்கு சிறை தண்டனையும் விதிக்கப்பட்டது. அத்துடன் 4ஆம், 8ஆம், 9ஆம் எதிரிகளுக்கு தலா 70,000 ரூபாயும் ஏனைய நால்வருக்கும் தலா 40,000 ரூபாயும் அபராதம் விதித்தது. மேலும் வித்யாவின் குடும்பத்துக்கு தலா 10 லட்சம் ரூபாய் பிரகாரம் 7 மில்லியன் ரூபாய் நட்டஈடும் வழங்கப்பட வேண்டும் என உத்தரவிட்ட நீதிமன்றம் தவறும் பட்சத்தில் கடூழிய சிறை தண்டனை நீடிக்கப்படும் எனவும் உத்தரவிட்டது. இந்த வழக்கின் முதலாம் ஏழாம் எதிரிகளின் மீது சுமத்தப்பட்டிருந்த குற்றச்சாட்டுகள் நிரூபிக்கப்படாமையால் இருவரும் வழக்கிலிருந்து விடுவிக்கப்பட்டனர். இந்த சம்பவத்தில் குற்றவாளிகளை காப்பாற்றும் நோக்கில் செயற்பட்டிருந்த ஐக்கிய தேசிய கட்சியை சேர்ந்த முன்னாள் ராஜாங்க கல்வி அமைச்சர் விஜயகலா மகேஸ்வரன் மீது சில விமர்சனங்களும் முன்வைக்கப்பட்டிருந்தன. இந்த நிலையில் 2025ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 6ஆம் திகதி குற்றவாளிகள் கொழும்பு உயர் நீதிமன்றத்தில் மேன்முறையீடு செய்துள்ளனர். வழக்கில் மரண தண்டனை விதிக்கப்பட்ட பிரதிவாதிகளால் மரண தண்டனைக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட மேல்முறையீட்டு மனுக்களை விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் 25ஆம் திகதி உயர் நீதிமன்றம் திகதி நிர்ணயித்துள்ளது. வித்யா படுகொலை செய்யப்பட்டு இன்றுடன் 10 ஆண்டுகள் நிறைவடைந்துள்ள போதிலும் அவளின் இறப்பிற்கு நீதி கிடைக்கவில்லை. இன்னமும் எமது நாட்டில் இவ்வாறான பல வித்யாக்கள் பதிவாகி வருகின்றமை வேதனையான விடயமாகவும் நாட்டின் சட்டம் கேள்விக்குறியாகும் நிலையாகவும் காணப்படுகின்றது.
பாலியல் வன்கொடுமைக்குள்ளாகி படுகொலை செய்யப்பட்ட வித்யாவின் 10வது ஆண்டு நினைவு தினத்தையும் இலங்கையில் தொடரும் பாலியல் வன்கொடுமைகளையும் கண்டித்து யாழ்ப்பாணம் பஸ் நிலையம் முன்பாக கவனஈர்ப்பு போராட்டம் இன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. வல்லமை சமூக மாற்றத்திற்கான போராட்ட இயக்கத்தின் ஏற்பாட்டில் நடைபெற்ற போராட்டத்தில் பாலியல் தொல்லையற்ற வேலைத்தளங்களை உறுதிப்படுத்துவோம், அரசே அம்சிகாவிற்கு நீதியை பெற்றுக்கொடு, பணியிடங்களில் பாலியல் தொல்லைக்கு இடமில்லை, சட்டத்தை கடுமையாக நடைமுறைப்படுத்துங்கள், வாக்கு சேகரிப்புக்கு திரள்பவர்கள் சமூக நீதிக்கு ஒதுங்குவது ஏன், எமது நாட்டின் பண்பாடா பாலியல் வன்கொடுமை போன்ற வாசகங்கள் எழுதிய பதாகைகளை போராட்டக்காரர்கள் ஏந்தியிருந்தனர்.
வடமராட்சி கிழக்கு செம்பியம்பற்று வடக்கு பகுதியில் கள்ளமண் கடத்தல் தொடர்ந்து வருவதாக மக்கள் தெரிவிக்கின்றனர். இது குறித்து மேலும் தெரிய வருவதாவது, செம்பியம்பற்று பகுதியில் மக்கள் குடியிருப்புகள் நடுவில் மண் கொள்ளை இடம்பெற்று வருகின்றது. முன்னர் மண் திட்டியாக இருக்கும் பகுதிகளில் இருந்து மணல் எடுத்து செல்லப்பட்டது. தற்போது கிராம பகுதியில் அதிகமாக கட்டடங்கள் அமைப்பதனால் மணல் அனுமதி கொடுக்கப்படாத நிலையில் மக்கள் குடியிருப்புகள் நடுவில் கள்ளமண் கடத்தல் இடம்பெற்று வருகின்றது. இவ்வாறு கள்ளமண் அகழ்வு தொடர்ந்தால் இக்கிராம பகுதியில் பாரிய நீர்த்தேக்கம் ஏற்பட்டு மழைக்காலத்தில் உயிர் சேதம் ஏற்படும் வாய்ப்புகள் உள்ளன என மக்கள் அச்சம் வெளியிட்டுள்ளனர்.
யாழ்ப்பாண இந்திய துணை தூதரகத்தின் ஏற்பாட்டில் குருதேவ் ரவீந்திரநாத் தாகூரின் 164வது ஜனன தின நினைவேந்தல் இன்று யாழ் மருதடி வீதியிலுள்ள இந்திய துணை தூதரக அலுவலகத்தில் நடைபெற்றது. யாழ்ப்பாண இந்திய துணை தூதர் சாய்முரளி கலந்து கொண்டு குருதேவ் ரவீந்திரநாத் தாகூரின் திருவுருவ படத்திற்கான மலர் மாலை அணிவித்தார். குருதேவ் ரவீந்திரநாத் தாகூரின் நினைவாக இந்திய கலை, கலாச்சாரம் மற்றும் பாரம்பரிய தளங்களை கொண்டாடும் வகையில் வடமாகாண மாணவர்களுக்கு ஓவியப் போட்டி நடத்தப்பட்டு வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு சான்றிதழ்கள் வழங்கப்பட்டன. அதில் வெற்றி பெற்ற ஓவியங்கள் கண்காட்சியில் வைக்கப்பட்டு விருதுகளும் வழங்கப்பட்டன. 1934ஆம் ஆண்டு ஜூன் மாதம் தாகூரின் வரலாற்று சிறப்புமிக்க யாழ்ப்பாண வருகையை நினைவு கூர்ந்த துணை தூதரக ஸ்தானிகர் யாழ்ப்பாண மத்திய கல்லூரியில் அவர் ஆற்றிய உரை உட்பட அவரது கலை, சிந்தனை மற்றும் கலாச்சார ஒற்றுமையின் நீடித்த மரபு பற்றியும் உரையாற்றினார்.
தமிழகத்தை உலுக்கிய பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட 9 பேரும் குற்றவாளிகள் என நீதிமன்றம் தீர்ப்பு அளித்து குற்றவாளிகள் 9 பேருக்கும் சாகும் வரை ஆயுள் தண்டனை விதித்து கோவை மகளிர் நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. பொள்ளாச்சி கூட்டு பாலியல் வன்கொடுமை வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட 9 பேரும் குற்றவாளிகள் என்பதோடு அவர்கள் அளித்த ஆதாரங்கள் தொழில்நுட்ப உதவியுடன் மீட்கப்பட்டதால் குற்றம் நிரூபிக்கப்பட்டது என தீர்ப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. பாதிக்கப்பட்ட பெண்கள் அனைவரும் சிபிஐயிடம் அச்சமின்றி சாட்சி அளித்துள்ளனர். ஒரு சாட்சியும் பிறல் சாட்சியமாக இல்லாமல் தனித்தனியாக வாக்குமூலம் கொடுத்ததால் குற்றம் நிரூபிக்கப்பட்டதாக நீதிமன்ற தீர்ப்பில் கூறப்பட்டுள்ளது. 2019ஆம் ஆண்டு இடம்பெற்ற பொள்ளாச்சி பாலியல் வன்புணர்வு வழக்கில் வெளியான தீர்ப்பு தமிழகத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.